அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில எந்த எதை பத்தி பார்க்கிறோம்னா, நத்தம் நிலவரி திட்டத்தில் ஏற்பட்ட தவறுகள். என்ன தவறு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஒரே ஒரு தவறு தான். வீடு ஆல்ரெடி குடியிருப்பாங்க, அவங்களுக்கு காலிமனைன்னு கொடுத்திருப்பாங்க. பத்து சென்ட் ஒருத்தட்ட இடம் இருக்கும், அந்த இடத்துலயும் மூணு சென்ட்டுக்கு பட்டா கொடுத்துட்டு மீத ஏழு சென்ட்டுக்கு காலிமனைன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா ஆவணம் அவங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காணொலி பயன்படும். இந்த நத்தம் நிலவரி திட்டம் அப்படிங்கிறது தமிழகத்துல யூடிஆருக்கு அப்புறமா வந்துச்சு. அந்த நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு ஒரு அரசாணை நிறைவேற்றது. பத்தொன்பது எழுவத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு அப்படிங்கிற அரசாணை பதினாலு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கொண்டு வராங்க. இதுல இருந்து அந்த ஸ்டார்ட் பண்ணி நத்தம் நிலவரி திட்டம் அப்படிங்கிறது தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை எப்படி அணுகுவது அப்படிங்கிறதுக்காக அப்போதைய Additional Chief Secretary Commission of Land Administration Doctor Girija Vaidyanathan I A S அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அந்த சுற்றறிக்கை நம்பர் பாத்தீங்கன்னா கே த்ரீ ஸ்லாஷ் பதினாலு எழுநூத்தி பத்து ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு நாங்க பட்டா கொடுக்கிறோம் அப்படின்னு இந்த நத்தம் நிலவு திட்டம் வந்துச்சு. அப்படி பட்டா கொடுத்ததுல பல சிக்கல்கள் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒருவர் பத்திரங்கள் வச்சிருப்பாரு, ஆவணங்கள் இருக்கும், அவருக்கு பாத்தீங்கன்னா மூணு சென்ட் இடத்த கொடுத்துட்டு மீத எல்லாமே காலிமனைன்னு ரெக்கார்டு வருவாய் பதிவேட்டுல ஏத்திட்டாங்க. அடுத்து ஒருத்தர் குடியிருப்பாரு, குடியிருக்கிறவர் வீடு கட்டி குடியிருப்பாரு, அவருக்கும் காலிமனைன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ரெண்டாவது ஒருத்தர் ஆவணங்கள் இருக்கும், ஆனா குடியிருக்க மாட்டார், காலிமனைன்னு இருக்கும், இப்ப குடியிருப்பாரு, அதுக்கு காலிமனைன்னு அப்படியே இருக்கும், அவருக்கு பட்டா தர மாட்டாங்க. இந்த மாதிரி சட்ட சிக்கல்களுக்கு ஆவணங்கள் எங்கிட்ட எல்லாம் இருக்கு, ஆனா காலிமனைன்னு இருக்கு, இதை என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சுற்றறிக்கை கொண்டு வந்தாங்க. இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இடங்கள் வந்து பொதுமக்களுக்கு வந்து பட்டா கொடுத்தது போக மீதி இருக்கக்கூடிய இடத்தை ஏழ்மையில் இருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா கொடுப்பதற்காகவும், அரசு கட்டிடங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அபிவிருத்தி காலம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடம் ஒதுக்கும். அதுல பள்ளி பள்ளிகள், பால்வாடிகள், ரேஷன் கடைகள், இந்த மாதிரி எல்லாமே கட்டலாம். அதுக்காகத்தான் இந்த திட்டத்துல இடங்களை வந்து நாங்க பட்டா கொடுத்தது போக மீதி இடத்த அரசு புறம்போக்குன்னு கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க. சரி, இப்ப இதுல ரெண்டு கண்டிஷன். இந்த பட்டா கொடுத்துட்டீங்க, ஆனா எனக்கு பத்து சென்ட் இடம் இருக்கு பத்திரத்துல, ஆனா எனக்கு மூணு சென்ட்டுக்கு பட்டா கொடுத்துட்டு ஏழு சென்ட் கொடுக்கல. நான் தாசில்தார்ட்ட கேட்டா நாங்க வந்து நத்தம் நில திட்டத்துக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும், இவ்வளவுதான் மேக்சிமம் லெவலு, இவ்வளவுதான் அதிகபட்சமான இடம், இதுக்கு மீறி உனக்கு கொடுக்க முடியாது, அப்படி சட்டத்துல இடம் இல்ல அப்படிலாம் சொல்றீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதை என்ன சொல்றாங்க, முப்பது வருடங்கள் ஒரு இடத்துல குடியிருக்கிறவருக்கு பட்டா கொடுக்கலாம். ரெண்டாவது, அந்த டாக்குமெண்ட் முப்பது வருஷமா இருந்துச்சாலும் அவர் கொடுக்கலாம்னு சொல்றீங்க. எதன் அடிப்படையில சொல்றீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நத்தம் நில திட்டம் முடியுது, அதுல இருந்து முப்பது வருஷம் பின்னாடி பார்க்க சொல்றீங்க. முப்பது வருஷம் பின்னாடி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அந்த டாக்குமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஆறுல பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இல்ல அறுபத்தி ஆறுலயே அறுபத்தி ஆறுக்கு முன்னாடியோ அந்த பத்திரப்பதிவு நடந்திருக்கணும். அந்த நத்தம் நிலவை திட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் பதிவு நடைபெற்றால் அது செல்லாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறுக்கு முன்னாடி பத்திரம் பதிவு செய்யப்பட்ட அந்த பத்திரம் அவற்றை இருந்தா கட்டாயம் அந்த வருவாய்த்துறை ஆவணத்தில் மாற்றம் செஞ்சு அவருக்கு பட்டா கொடுக்கணும். காலிமனைங்கிறத ரத்து பண்ணணும், ரத்து பண்ணி பட்டா கொடுக்கணும். அறுபத்தாறுக்கு முன்னாடி பதிவு செஞ்சிருந்தா. ரெண்டாவது, அறுபத்தாறுக்கு முன்னாடி என்கிட்ட ஆவணம் இருக்கு, நான் வீடு கட்டினேன், வீடு கட்டி குடியிருக்கிறேன், ஆனா காலிமனைன்னு போட்டாங்க அப்படின்னா கட்டாயம் அதுக்கும் பட்டா கொடுக்கணும். இல்ல சார், அறுபத்தாறுக்கு முன்னாடி எங்க தாத்தா பேர்ல இருந்துச்சு, ஆனா நானு இந்த நத்தம் நிலவு திட்டத்துக்கு அப்புறம் நான் பதிவு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கட்டாயம் அந்த வாரிசு அடிப்படையில எப்படி அந்த டாக்குமெண்ட் வந்து எப்படிலாம் உங்களுக்கு வந்துச்சு, எப்படி பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த செயின் லிங்கை வந்து பார்க்கணும். பார்த்துட்டு அவங்களுக்கு கட்டாயமாக அது பட்டா மாற்றி கொடுக்கணும். காலி நிலம் அப்படிங்கிறத அந்த வருவாய் பதிவேட்டுல மாற்றம் செய்யணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன், இடத்த ஒருத்தர்ட்ட வாங்கியிருக்கிறேன் நத்தம் நிலவு திட்டத்துக்கு அப்புறம் அந்த இடம் காலிமனைன்னு இருக்கு, ஆனா நானும் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது செல்லாது. தெளிவா இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தர் செயின் லிங்க்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அப்படியே பார்த்துட்டே வந்து அது இவருக்கு கட்டாயம் வந்து சரியா வருது அப்படின்னா அது நத்தம் நிலவு திட்டத்துல தவறு நடந்திருக்குன்னு அர்த்தமாக கருதப்பட்டு அதுக்கு பட்டா கொடுக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, சார் முப்பது சென்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்றாங்க, என்கிட்ட இருக்கு பத்திரம் முப்பது சென்ட்டுக்கு, ஆனா தாசில்தார்ட்ட கேட்டா அதிகபட்சம் அஞ்சு சென்ட் தான் கொடுக்கணுங்கிறாரு. அப்படி ஏதாச்சும் இருக்கு? அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்திற்கு அந்த ஆவணத்தின் அடிப்படையில முப்பத்தஞ்சு சென்ட் வரைக்கும் பட்டா கொடுக்கலாம் அப்படிங்கிறது இந்த சுற்றறிக்கையில தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தஞ்சு சென்ட் வரைக்கும் ஆவணங்கள் இருந்தா நீங்க தாராளமாக பட்டா வாங்கிக்கலாம். இந்த சுற்றறிக்கையை பத்தி அதோடைய நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். முன்னாடி ஏற்கனவே நத்தம் நிலவை திட்டத்துல நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம், யூடிஆர் சொல்லியிருக்கோம். அதுக்கான வீடியோக்கள் தேவைன்னா கூட அதோடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க எடுத்து பாத்துக்கோங்க. இதுல மெயினா என்ன அப்படின்னா, யார்கிட்ட நான் மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர், கோட்டாட்சியர், ஸ்பெஷல் தாசில்தார் இவங்ககிட்டலாம் இருந்து நீ இப்ப எங்க போயிடுச்சு, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் வந்து அதை விசாரணை பண்ணி அவருக்கு கட்டாயம் பட்டா கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அதனால நத்தம் நில திட்டத்துல காலிமனைன்னு யாருக்காச்சும் பதிவு செய்யப்பட்டிருந்தா யாரும் வருத்தப்பட வேண்டாம், கட்டாயம் பட்டா வாங்கிக்கலாம். ரெண்டாவது ஒரு விஷயம், இதை பட்டா கேட்டு போறவங்க ஒரு சட்ட சிக்கலை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னீங்க. அது எந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப கேட்டு போற இடத்துல டெப்டி தாசில்தார் விஏஓ சொல்றாங்களாம், நாங்க வந்து ஆட்சேபனை இருக்கான்னு நாங்க கேட்டுட்டு தான் கொடுப்போம், அதனால நாங்க விசாரிக்க வருவோம் அப்படிங்கிறாங்க. தாசில்தாரும் விசாரிக்க வராராம். இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை? ஒருவருக்கு ஆவணங்கள் இருந்தா அதை வந்து விசாரணையின்றி பட்டா கொடுக்கணும். ஏன்னா அரசு புறம்போக்கு நிலத்தில் ஒருத்தர் குடியிருக்கிறார் அப்படின்னா நீங்க அவருக்கு பட்டா கொடுக்கணும்னா அவரு வசதி படைத்தவரா, ஏழ்மையில இருக்காரா, வறுமை கோட்டுல இருக்காரா, இவருக்கு பட்டா கொடுத்தா பிரச்சனைகள் வருமா, ஊர்ல யாராச்சும் ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு அந்த பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அந்த அதுல வந்து சொல்லியிருக்கு தெளிவா. படிவம் ஒண்ணு கொடுக்கணும்னு சொல்லுது. அந்த படிவம் ஒண்ணு கொடுத்து ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டுட்டு நீங்க பட்டா கொடுக்கணும். ஆனா இவர் கேட்கறது புறம்போக்கு நிலத்துல குடியிருந்துட்டு உங்கள்கிட்ட பட்டா கேட்கல. தெளிவா எடுத்துக்கோங்க, அவருடைய இடத்த நீங்க தான் நத்தம் திட்டத்துல தவறா குறிப்பிட்டிருக்கீங்க காளிமனைன்னு சொல்லி. அப்படி காளிமனைன்னு குறிப்பிட்டதுக்கு அவர் ஆவணத்தின் அடிப்படையில அதை வில்லங்கம் எல்லாம் எடுத்து சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வில்லங்கம் எல்லாம் எடுத்து மேனுவல் ஈசி எடுத்து வந்து உங்கள்கிட்ட ஆவணத்தை கொடுத்தா நான் தாரேன் தாரேன் நான் விசாரணை பண்ணுவேன், ஆட்சேபனை தரேன். ஏங்க அவர் இடத்த யாரோ ஒருத்தன் எங்க என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருப்பான், வேற ஒருத்தன் வந்து அவன் வாரிசு அடிப்படையில நான் எனக்கு தான் வேணும்னு சொல்லி ஒருத்தன் வில்லங்கம் பண்ணுவான். அவன் என்ன சொல்லுவான், இவர் கொடுக்கலாம்னா சொல்லுவான், கொடுக்க கூடாதுன்னு ஆட்சேபனை தான் தெரிவிப்பான். ஆட்சேபனை கேட்கறதுக்கு இவர் வந்து புறம்போக்கு இடத்துல குடியிருக்கல, பட்டா அவருடைய ஆவணத்தின் அடிப்படையில அவருக்கு தான் பட்டா இருந்திருக்கும். அதை நீங்க மாத்திட்டீங்க வருவாய்த்துறையில, அதுக்கு பட்டா கொடுங்க, அதுக்கு எந்த வித விசாரணையும் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நபர்கள் நீங்க பட்டா கேட்டு போய் இப்படி எல்லாம் சொன்னாங்கன்னா தெளிவா சொல்லுங்க, நான் அரசு புறம்போக்குல குடியிருக்கிறவங்ககிட்ட பட்டா கேட்டு வரல, நீங்க எனக்கு வந்து ஆட்சேபனை கேட்கறதுக்கோ பார்வையிட வருவதற்கோ என்னுடைய சொந்த இடம், என்னுடைய த தகப்பனார் என்னுடைய தாத்தா வந்து வாங்கின இடம், அதை நீங்க மாற்றம் செஞ்சிருக்கீங்க, தவறு உங்களுடையது, அதனால நீங்களே முன் வந்து பட்டா கொடுக்கணும் இரு அப்படின்னு சொல்லி நீங்க தாராளமாக அவங்ககிட்ட கேட்டு பட்டா பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. அடுத்து என்ன பார்ப்போம்னா, பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பன்னிரெண்டுல எப்படி தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்யணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப என்ன பண்றோம், அடுத்து பதி பிரிவு பதிமூணுல அதுக்கு நடவடிக்கை எடுக்காத கோட்டாட்சியர் தாசில்தார் மீது எப்படி நடவடிக்கை எடுக்க சொல்லி அப்பீல் போகலாம் மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட அப்படிங்கிறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.